கஞ்சா வழக்கில் யூடியூபர் சவுக்கு சங்கரை 2 நாள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதித்த மதுரை நீதிமன்றம் ஜாமீன் மனு மீதான விசாரணையை தள்ளி வைத்துள்ளது. மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிக்கு சுற்றுச்சூழல் அனுமதியை தமிழக அரசு வழங்கியுள்ளது. மதுரை அருகே தோப்பூரில் தமிழக அரசின் சுற்றுச்சூழல் அனுமதி பெறாமல் எய்ம்ஸ் பணிகளை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியிருந்தது குறிப்பிடத்தக்கது. சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் மலைக்கோவிலில் வைகாசி பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு கடந்த 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை 5 நாட்கள் பக்தர்களுக்கு மலையேறி சென்று வழிபாடு செய்ய அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும் கனமழையால் சதுரகிரி மலைக்கோவிலுக்கு செல்லும் வழியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் பக்தர்களுக்கு அனுமதி ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வனத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது தெரியாமல் தாணிப்பாறை அடிவாரத்திற்கு பிரதோஷ தினமான நேற்று வந்த பக்தர்கள் அனுமதி மறுக்கப்பட்டதால் ஏமாற்றத்துடன் திரும்பினர். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் 33வது நினைவு தினமான இன்று டெல்லியில் உள்ள வீர் பூமியில் காங்கிரஸ் தலைவர்கள் மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, ப. சிதம்பரம், சச்சின் பைலட் உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் 126வது மலர் கண்காட்சியும் ரோஜா பூங்காவில் 19வது ரோஜா கண்காட்சியும் நிறைவடைந்தது. இ-பாஸ் நடைமுறை இருந்தும் பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் மலர்களை ரசித்தனர். கண்காட்சி விழா நிறைவடைந்த நிலையிலும் சுற்றுலா பயணிகளின் வருகை தொடர்கிறது. நாள் முழுவதும் கொட்டிய மழையிலும் மலர்களை ஆர்வமுடன் சுற்றுலா பயணிகள் ரசித்துச் செல்வதை காண முடிகிறது. கடந்த 10 நாட்களாக மாடங்களில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த ஆயிரக்கணக்கான மலர்கள் வாடிய நிலையில் அவற்றை அகற்றி புதிய மலர் தொட்டிகளை பூங்கா நிர்வாகம் மாடங்களை காட்சிப்படுத்தியுள்ளது. இதனை சுற்றுலா பயணிகள் வெகுவாக ரசித்துச் செல்கின்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரை அடுத்த அருவங்காடு வெடிமருந்து தொழிற்சாலைக்கு அருகில் உள்ள டாஸ்மாக் மதுக்கடையை அகற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். அருவங்காடு கார்டைட் வெடிமருந்து தொழிற்சாலை பாதுகாப்புத்துறை ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் வெங்கடேஷ் ராவ் இது குறித்து நீலகிரி மாவட்ட ஆட்சியருக்கு மனுவையும் கொடுத்துள்ளார். கேரளா மற்றும் தமிழகத்தை தென்மேற்கு பருவமழை நெருங்கும் நிலையில் வங்கக்கடலில் புயல் சின்னம் உருவாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. ஆழ்கடல் மீனவர்கள் நாளை மறுதினத்திற்குள் கரை திரும்பும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். தென்மேற்கு பருவமழை நேற்று முன்தினம் துவங்கி தமிழக கேரள கடற்பகுதியை நெருங்கி வருகிறது. இந்நிலையில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
தமிழகத்தில் மின் நுகர்வு உயர்ந்து கடந்த 2ஆம் தேதி இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகபட்சமாக 20,830 மெகாவாட்டாக அதிகரித்தது. இந்நிலையில் ஒரு வாரமாக வெயிலின் தீவிரம் குறைந்து பரவலாக கோடை மழை பெய்து வருகிறது. இதனால் தமிழகத்தின் மின் நுகர்வு குறைந்துள்ளதாகவும் நேற்று முன்தினம் 13,617 மெகாவாட்டாக இருந்த மின் நுகர்வு நேற்று 13,548 மெகாவாட்டாக சரிந்ததாகவும் அதிகபட்ச மின் நுகர்வை விட நேற்று 7,282 மெகாவாட் மின் நுகர்வு சரிந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் ஆறு மற்றும் அருவிகளில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் தாமிரபரணி ஆற்றின் கரையோர மக்கள் எச்சரிக்கையாக இருக்க கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் கடந்த வாரம் பெய்த மழை நீருடன் அங்குள்ள தொழிற்சாலைகளில் சுத்திகரிக்கப்படாத ரசாயனம் கலந்த கழிவு நீரும் சேர்ந்து ஓசூர் கெலவரப்பள்ளி அணைக்கு வந்தது. அங்கிருந்து திறக்கப்பட்ட தண்ணீர் கடந்த 15ஆம் தேதி கிருஷ்ணகிரி KRB அணைக்கு வந்தது. இந்நிலையில் அந்த அணையின் மேல் பகுதியில் பச்சை நிறத்தில் மாறிய நீரில் 2 கிலோ எடையுள்ள 7 டன்களுக்கு மேலான மீன்கள் செத்து மிதந்துள்ளன. இது பற்றி அப்பகுதியில் மீன்பிடிப்பவர்கள் கூறும்போது, கடந்த வாரம் அணைக்கு வந்த ரசாயனம் கலந்த நீரால் மீன்கள் இறந்தன. நேற்று முன்தினம் இரவு டன் கணக்கில் மீன்கள் செத்து மிதந்தன. அணை பகுதிக்கு செல்ல முடியாத அளவிற்கு கடும் துர்நாற்றம் வீசுவதால் மீதமுள்ள மீன்களை பிடிக்க முடியாத அளவிற்கு சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் மீன்வளத்துறை அதிகாரிகள் யாரும் வந்து பார்க்கவில்லை, இறந்த மீன்களை அகற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் இதனால் மீன்பிடி தொழிலை நம்பியுள்ள 500 குடும்பத்தினரின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து மீன்வளத்துறை உதவி இயக்குநர் ரத்னம் கூறுகையில், நீரில் ஆக்சிஜன் பற்றாக்குறையால் மீன்கள் இறந்திருக்கலாம் என்றும் அணை நீரை ஆய்வுக்கு அனுப்பியுள்ளோம், முடிவு வந்த பின் தான் உறுதியாக சொல்ல முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த பெண்ணுக்கு 3 முறை தபால் மூலம் முத்தலாக் கொடுத்த கணவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ராஜஸ்தானில் 14 வயது சிறுமியை நிலக்கரி சூளையில் பாலியல் வன்கொடுமை செய்து உயிருடன் எரித்து கொன்ற 2 குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மேலும் தடயங்களை அழித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட மற்ற 7 பேர் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டனர். இதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படும் என்றும் அரசு வழக்குரைஞர் தெரிவித்துள்ளார். கொரோனா நோய் தொற்று தடுப்பூசிகளில் ஒன்றான கோவாக்சின் குறித்து பனாரஸ் இந்து பல்கலைக்கழக மருந்தியல் துறை நடத்திய ஆய்வு பொருத்தமற்றது, அது ஏற்றுக்கொள்ள முடியாதது என இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த ஆய்வை ICMR தொடர்பு படுத்த முடியாது என தெரிவித்து கவுன்சிலின் தலைமை இயக்குநர் டாக்டர் ராஜீவ் பாகல் தெரிவித்துள்ளார்.
ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த ஈரான் அதிபர் இப்ராஹிம் ராய்ச்சியின் மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். ஈரான் அதிபர் ராய்ச்சியின் மறைவு மிகுந்த வேதனை அளிப்பதாகவும், இந்தியா ஈரான் உறவை வலுப்படுத்துவதில் அவரின் பங்களிப்பு எப்போதும் நினைவு கூறப்படும் என்றும், துயரம் மிகுந்த இந்த நேரத்தில் ஈரானுக்கு இந்தியா துணை நிற்பதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். போதும்.